வணக்கம். ஒரு சுடிதாருக்கு வந்து இந்த பாப்பாவுக்கு அளவெடுக்க போகிறோம். ஒரு சுடிதாருக்கு வந்து எப்படி அளவெடுக்கணுங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த அளவு உங்களுக்கு அப்படியே இருக்கட்டுமா?
டாப் வந்து கொஞ்சம் லாங்காக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் ஷார்ட்டாக வைங்க. ஷோல்ட்ரு கொஞ்சம் கீழே இறங்கி இருக்குது, அதை கொஞ்சம் மேலே ஏற்றி வைங்க.
ரைட். இப்போ ஹைட்டு முதல்ல இந்த சுடிதாருக்கு வந்து அளவெடுக்கும் பொழுது இந்த ஷோல்டருடைய ஜாயிண்ட் இங்கே இருக்கும். இது ரெடிமேடுங்கிறதுனால வந்து இந்த அளவுகள் சரியில்லாமல் இருக்கும். நம்ம இதை கரெக்டாக வந்து இந்த ஷோல்டர்லாம் கரெக்டாக அப்படி இருக்கிற மாதிரி எடுத்து விட்டுட்டு இப்போ நாம் சரியான இடத்துல டேப்பை வச்சு இந்த ஹைட்டு இந்த ஜாயிண்ட்டுக்கு நேராக நம்ம இது கரெக்டாக இருக்கக்கூடிய இடத்துல டேப்பை வச்சு ஹைட்டு வந்து தேவையான ஹைட்டை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இவங்க ஹைட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக கேட்டிருக்கிறதுனால 38 இன்ச்சு ஹைட்டு எடுத்துருக்குறோம் கீழே. ஸோ இந்த ஹைட்டு எடுக்கும்போதே இந்த ஹிப்பினுடைய உயரம் இப்போ ஹைட்டு 38, ஹைட்டு 38 எழுதிக்குவானந்து, ஹைட்டு 38. ஸோ இப்படி எடுக்கும்போதே இந்த இடுப்பினுடைய ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த இடுப்பினுடைய இடம், இந்த பள்ளம் வரக்கூடிய இந்த இடத்துல வந்து இதனுடைய ஹைட்டு வந்து 14. ஸோ அப்போது இடுப்பினுடைய உயரம் 14 அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கணும். ஸோ இந்த இடுப்பினுடைய உயரம் 14 அப்படின்னு எடுத்த இடத்துல வந்து அதே மாதிரி வந்து இங்கேருந்து இந்த டாப்னுடைய சைடு ஓப்பன் வைப்போம். அது இந்த சீட்டினுடைய இடம், இந்த சீட்டினுடைய இடத்துல இந்த சைடு ஓப்பன் இருக்கும். அதனுடைய ஹைட் எவ்வளவு அப்படின்னு பார்க்கணும். அப்போது அந்த ஓப்பன் வரக்கூடிய இடம் வந்து 19 இன்ச்சு ஹைட்டு. இப்போ சீட்டினுடைய ஹைட்டு வந்து 19. இப்போ மேலேருந்து ஹைட்டு 38 உயரம், இடுப்பினுடைய உயரம் 14, சீட்டினுடைய உயரம் 20. இதை எடுத்துகிட்டு மேலே வந்து ஜஸ்ட் அளவு எடுக்கிறோம். இந்த ஜஸ்ட் அளவை டேப்பை வந்து இப்படி இப்படி நம்ம பக்கம் டேப் தெரிகிற மாதிரி வச்சுட்டு ஜஸ்ட்டில் லைட்டாக அவங்கள கையை அப்படி தூக்கி சொல்லிட்டோம். லேசாக கையை அப்படி வைக்க சொல்லிவிட்டு இந்த டைட் அளவு பாடியினுடைய கரெக்ட் டைட்டு இப்படி லேசாக இப்படி டைட் பண்ணிங்கன்னா 33 வரும். இந்த அளவுக்கு இறுக்கி டைட் பண்ணாமல் லைட்டாக அப்படி வச்சு இந்த மாதிரி எடுக்கணும். அப்போ 33.5 இன்ச்சு பாடியினுடைய அப்பர் ஜஸ்ட் வந்து 33.5. இப்போ இந்த டேப்பினுடைய பகுதி வந்து இந்த இடமும் இருக்கும் கரெக்டாக 33.5 இன்ச்சு அப்பர் ஜஸ்ட்டு. ஸோ அப்படியே வந்து இடுப்பினுடைய அளவு எடுத்திருக்கோம். அந்த 14 இன்ச்சு ஹைட்டு எடுத்த இடத்துல இந்த இடுப்பினுடைய சுற்றளவு இப்போ இடுப்பு வந்து 30. ஸோ 20 இன்ச்சு எடுத்த இடத்துல வந்து சீட்டினுடைய லூஸ் வந்து இந்த சைடு ஓப்பன் 20 இன்ச்சு எடுத்த இடத்துல சீட்டினுடைய அளவு டேப்பை வந்து கரெக்டாக அப்படியே அந்த சீட்டோட இடத்துல கரெக்டாக வச்சுட்டு இங்கே சீட்டு வந்து 39 இன்ச்சு சீட்டு. ஸோ இப்போது சுடிதார் வந்து ஃபிட்டாக வேணும்னு கேட்கும்போது இந்த பஸ்டினுடைய அளவு வந்து இந்த பஸ்டோட அளவை நாம் இங்கேருந்து டேப்பை கரெக்டாக அந்த இடத்துல போட்டு பஸ்ட்டு வந்து 34. ஸோ 33.5 இன்ச்சு மேலே இப்படி கொஞ்சம் ஃபிட்டாக எடுத்தீங்கன்னா இப்போது கையை லேசாக தூக்கிக்கோமா. இப்போ கரெக்டாக அப்படி எடுக்கும்போது கொஞ்சம் லூஸ் விட்டு எடுத்தால் 33.5 இருக்குது. ஃபிட்டாக வேணுங்கும்போது கரெக்டாக லைட்டாக அப்படி அப்படி வச்சோம்னா 33. ஸோ அப்பர் செஸ்ட் 33, பஸ்ட்டு வந்து 34. இந்த மாதிரி ஃபிட்டிங் சுடிதார் வரும்போது பஸ்ட் அளவும் எடுத்துக்கலாம். இப்போ ஹைட் எடுத்துட்டோம், இடுப்பினுடைய ஹைட் எடுத்துட்டோம், சீட்டினுடைய ஹைட் எடுத்துட்டோம், இடுப்பினுடைய சுற்றளவு, ஜெஸ்டினுடைய சுற்றளவு, பஸ்டினுடைய சுற்றளவு, சீட்டினுடைய சுற்றளவு எல்லாம் எடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து அடுத்து வந்து ஷோல்டர். இந்த ஷோல்டர் எடுக்கும்போது இப்போ இந்த சுடிதாரில் வந்து இப்போ இந்த ஷோல்டர் டாப் இறங்கியிருக்கு, ஷோல்டர் வந்து இறங்கியிருக்கு இந்த டாப்பில். அப்போ இந்த சரியான ஷோல்டர் அப்படிங்கிறது வந்து நாம் இந்த போன்கிட்ட உங்களுக்கு கரெக்டான ஷோல்டரை நம்ம வந்து இப்படி இந்த இடத்த நீங்கள் வந்து பார்த்துக்கணும். இதுதான் ஷோல்டருடைய சரியான இடம். அப்போ இந்த இடம் கரெக்ட் ஷோல்டர் அப்படிங்கும்போது அதே மாதிரி இந்த இடம் கரெக்ட் ஷோல்டர் அப்படிங்கும்போது இந்த டேப் நீங்கள் இந்த ஷோல்டர் இப்படி கரெக்டாக வச்சு இந்த சரியான இடத்துல ஷோல்டரு. அப்போ இவங்களுடைய ஷோல்டருடைய அளவு வந்து 15, ஷோல்டர் 15. இப்படி கரெக்டாக ஷோல்டர் அளவு 15 கரெக்டாக எடுத்துகிட்டு இந்த பக்கமும் டேப் வச்சுருக்க இடத்த இதை கரெக்டாக பார்த்துட்டு கையினுடைய ஹைட் எடுக்கும்போது இங்கேருந்து எடுக்கணும். இப்போ கை வந்து ஷார்ட் கைக்கு வந்து 5.5, கையினுடைய உயரம் 5.5, கை உயரம் 5.5 எழுதிட்டியா? இப்போ ஷார்ட் கையினுடைய உயரம் வந்து 5.5. இப்போ அதே எல்போ ஸ்லீவ் எடுக்கும்போது கரெக்டாக எல்போ ஸ்லீவ் நம்ம எடுக்கக்கூடிய இடத்துல கையினுடைய லென்த்து வந்து 10. ஸோ இப்போ எல்போ ஸ்லீவுக்கு அளவு எடுக்கும்போது கீழே இந்த ஹைட்டை எடுத்துட்டோம், ஷார்ட் கையினுடைய அளவு எடுத்துட்டோம். இப்போ இந்த ஷார்ட் கைக்கு அளவு எடுக்கக்கூடிய இந்த கையினுடைய லூஸ் வந்து இங்கேருந்து எடுக்கிறோம். இப்போ இந்த லூஸு 11.5 இன்ச்சு கையினுடைய லூஸ், எல்போனுடைய லூஸ் வந்து 10 இன்ச்சு. இப்போது இந்த எல்போ ஸ்லீவுக்கு எடுக்கும்போது இந்த அண்ட்ராம்ஸினுடைய அளவு எடுக்கும்போது இந்த அண்ட்ராம்ஸினுடைய அளவு வந்து இங்கே நம்ம அப்படியே சுற்றி எடுத்துக்கணும். இப்படி அண்ட்ராம்ஸினுடைய அளவு வந்து 12.75 இன்ச்சு அண்ட்ராம்ஸ் இருக்குது. ஒரு 1/4 இன்ச்சு லூஸ் கூட்டி வச்சுக்கலாம், 13 இன்ச்சு. இப்படி நீங்கள் கரெக்டாக எடுத்தீங்கன்னா 12.75 அண்ட்ராம்ஸ் இருக்குது. அப்போது ஒரு 1/4 இன்ச்சு லூஸ் விட்டு 13 இன்ச்சு எடுத்துக்கலாம் அண்ட்ராம்ஸினுடைய அளவு. இப்போ எல்போ ஸ்லீவ் வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் வரும். அப்போ கைக்கு அளவு எடுக்கும்போது இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஸோ இப்போ நார்மல் சுடிதாருக்கு நம்ம எல்லாமே அளவு எடுத்துட்டோம். ஆம்கோலினுடைய அளவு இந்த கையை அவங்களை இடுப்பில் இப்படி வைக்க சொல்லிட்டோம்னா இந்த பொசிஷனில் வச்சுக்கோங்க. இந்த ஷோல்டர் நம்ம எடுத்த இடம் இந்த ஷோல்டர் எடுத்த இடத்த கரெக்டாக மென்ஷன் பண்ணிக்கிட்டு இந்த டேப்பை வந்து இந்த பக்கமாக வச்சு இன்ச்சு வெளியில் தெரிகிற மாதிரி இந்த ஆம்கோலினுடைய அளவை இந்த இடத்துல ரொம்ப டைட்டாக இல்லாமல் தன்னிலையில் எடுத்தீங்க அப்படின்னா, இப்போது இந்த டேப்பை அப்படி வச்சு எடுக்கும்போது இப்போ டேப்பை ஃப்ரீயாக விட்டுட்டோம். இப்போ டேப்பு வந்து ஆம்கோல் சுற்றி இருக்குது, ரொம்ப இறுக்கி டைட்டாகவும் இல்லை, நார்மலான அளவில் இருக்குது. கரெக்டாக வந்து 15 இன்ச்சு ஆம்கோல், ஆம்கோலினுடைய அளவு வந்து 15 எழுதிக்கோ. ஸோ இந்த மாதிரி அளவு எடுத்துக்கணும். இப்போ இதுவே வந்து நெக்கினுடைய ஹைட் எடுக்கும்போது இந்த ஷோல்டர் பாயிண்டில் இருந்து சின்ன ஷோல்டர் இந்த அளவு போதுமா அல்லது சின்ன ஷோல்டர் வந்து சிறுசாக்கணுமா பெருசாக்கணுமான்னு பார்த்துட்டு சின்ன ஷோல்டருனுடைய அளவு நீங்கள் இதிலிருந்து எடுத்துக்கலாம். சின்ன ஷோல்டர் வந்து 2.75 இருக்குது, இந்த அளவு போதும். ஸோ இங்கேருந்து நெக் பாயிண்ட் இந்த சென்டருக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நெக்கு வந்து 7 இன்ச்சு, கிராஸில் எடுக்கும்போது 7 இன்ச்சு. இப்படி கிராஸில் எடுத்துக்கிறது வந்து உங்களுக்கு நல்லது. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. 7 inch front neck. So back neck வந்து பேக்கில் திரும்புமா. இப்போ பேக் நெக் எடுக்கும்போது அதே மாதிரி இது நெக்கு மேலே தள்ளி இருக்குது, கொஞ்சம் லோவாக கேட்குறாங்க. ஸோ அப்போ நம்ம அதே மாதிரி வந்து இந்த ஷோல்டர் சின்ன ஷோல்டர் எடுத்த அதே இடத்துல இருந்து இப்படி டேப்பு இங்கே வச்சுக்கணும். இப்போ பேக் நெக் எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்கும்போது பேக் நெக் வந்து 8 இன்ச்சு வேணுன்னா 8 இன்ச்சு, 7 இன்ச்சு வேணுன்னா 7 இன்ச்சு, இந்த சென்டர் பாயிண்ட் வச்சுக்கணும். இப்போ 7 8 எவ்வளோ வேணுமோ இந்த சென்டருக்கு நேரம் வந்து நம்ம அதை கனெக்ட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இங்கேருந்து இந்த கார்னர்லேருந்து அதே மாதிரி கிராஸவே வந்து இங்கே பேக் நெக் வந்து 7.5 இன்ச்சு பேக் நெக் எப்படி நமக்கு தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே இது ஷார்ட்டாக வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இப்படி ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து இப்போ நெக்கினுடைய ஹைட்டு வந்து இந்த அளவு வேணும்னா இது வந்து 3.5 இன்ச்சு, 3.5 இன்ச்சுக்கு இந்த நெக்கு இருக்குது. ஸோ இப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட்டில் எடுக்கிறதா இருந்தாலும் வந்து 7 இன்ச்சுனா 7 இன்ச்சு இப்படியே எடுத்துக்கலாம். அங்கே நாம் எப்படி எடுக்கிறோமோ கட்டிங் பண்ணும்போது அதே மாதிரி வந்து கிராஸில் எடுத்தால் கிராஸில் வச்சு கட் பண்ணணும், ஸ்ட்ரைட்டில் எடுத்தால் ஸ்ட்ரைட்டில் வச்சு கட் பண்ணணும். நெக்கு அவங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை கனெக்ட் பண்ணி நம்ம அளவு எடுத்துக்கணும். 6ன்னா 6, எந்த அளவு தேவையோ அந்த அளவு எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டை திரும்புவோம். இப்போ இதுவே காலர் நெக்கு, ஒரு காலர் நெக் சுடிதார் அப்படின்னு சொன்னால் சைனீஸ் நெக் வரும்பொழுது கழுத்தை ஒட்டி வர்ற மாதிரி உள்ள சைனீஸ் நெக்குக்கு இந்த கழுத்தினுடைய அளவு வந்து கழுத்து எடுக்கும்போது இந்த கழுத்தில் ஃப்ரீயாக விட்டு இப்படி டைட்டாக எடுக்காமல் இப்படி கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி கீழே அந்த நெக்கு இருக்கக்கூடிய இடத்த கணக்கு பண்ணி இப்படி எடுக்கணும். இந்த மாதிரி இந்த ஷேப் அப்படி. அப்போ 13.5 இன்ச்சு இவங்களுக்கு நெக்கினுடைய அளவு 13.5 அப்படின்னு நெக்கினுடைய அளவு எடுத்துக்கணும். ஸோ இப்போ ஒரு சுடிதாருக்கு எடுக்கக்கூடிய அளவுனுடைய மெத்தடு வந்து ரொம்ப சிம்பிள், இவ்வளவு தான். இதே வந்து ஒரு லாங் ஃப்ராக் தைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த லாங் ஃப்ராக்கு அளவு எடுக்கும் பொழுது இந்த சுடிதாரில் வந்து சென்டரில் ஒரு கட்டிங் வரும், கீழே சுருக்கு வச்சு வரும், அம்பர்லா மாதிரி வரும். அப்படி எடுக்கும்போது இவங்களுடைய கையை வந்து லைட்டாக அப்படி மடக்க சொல்லணும்.
இப்படி மடக்கும்போது இந்த மடக்கக்கூடிய இந்த இடம், இப்போது இந்த கட்டிங் வரக்கூடிய இடம் வந்து இங்கே மேலேருந்து நம்ம ஹைட் எடுக்கிறோம் இல்லையா, அப்போ அந்த டாப்னுடைய ஹைட்டு வந்து கரெக்டாக இவங்க கை மடக்கிற இடம், இந்த இடத்துல இருந்து இந்த ஹைட் எடுத்துக்கணும். அப்போ 14.5 இன்ச்சு ஹைட்டு. இப்போ டாப்னுடைய உயரம் வந்து அந்த கட்டிங் வரக்கூடியது 14.5 இன்ச்சு ஹைட்டு. இப்போ பிரின்சஸ் கட்டிங் போட்டு இதில் சுருக்கு வச்சோ அல்லது அம்பர்லா ஃப்ராக் மாதிரி பண்ணாலோ இந்த ஹைட்டை வந்து இந்த கை மடக்கக்கூடிய இந்த இடத்துக்கு நேரம் இந்த இடுப்பினுடைய ஜாயிண்ட் வரும். அப்போ 14.5 இன்ச்சு அப்படிங்கிறத அந்த ஹைட் எடுத்துக்கணும். இது ஃப்ராக் மெத்தடுக்கு உயரம் எடுக்கக்கூடிய அளவு. மற்றது எல்லாமே வந்து சேம். Okay, thank you.